ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தை மாதத்துல வரக்கூடிய முருகனின் சிறப்புக்குரிய வழிபாட்டு நாளாகிய தைப்பூச திருநாளை எப்படி கொண்டாடணும், தைப்பூசத்தன்று எப்படி முருகப்பெருமானுக்கு வழிபாடுகள் செய்யணும், விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. கலியுகத்தினுடைய கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய நம் சொந்த கடவுளாம் கந்த கடவுளுக்கு ஆண்டு முழுக்க பல்வேறு விழாக்கள், பல்வேறு கொண்டாட்டங்கள். அந்த பல்வேறு திருவிழா காலங்கள்ல ஒரு விரத காலமாக நாம் அனுஷ்டிக்கக்கூடியதுதான் அழகான தைப்பூசம் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விரத நாள். இந்த தைப்பூசம் என்கின்ற விரத நாள்ல எப்படி விரதம் இருக்கணும், எப்படி முருகனை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நிறையவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முருக வழிபாடு அப்படின்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னாலே அந்த முருக வழிபாடு வாழ்க்கையில் நமக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வழிபாடு. எதை நினைக்கிறோமோ நினைத்ததை நமக்கு நினைத்த வண்ணமே முருகப்பெருமான் நடத்தி தருகிறார். அதனால்தான் நமக்கு வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கி நிற்குமே அப்படின்னு நம்ம பெரியோர்கள் மிக அழகாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். வினை பயனால் நாம் எடுத்த இந்த பிறவியில் ஏற்படக்கூடிய அல்லல்களையும் துன்பங்களையும் நமக்கு மாற்றி அந்த வினையின் வலியை குறைத்து நம்மை வாழ்க்கையில் உயர்வடைய செய்யக்கூடிய வழிபாடு கந்த கடவுளினுடைய வழிபாடு. அந்த கந்த கடவுளுக்கு நாம் விரதம் இருந்து அன்போடு வழிபடக்கூடிய ஒரு உயரிய திருநாள் தான் இந்த தைப்பூசம் என்று சொல்லக்கூடிய திருநாள். இப்ப நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு, தைப்பூசம் என்பது தொடர் விரதமாக இருக்க வேண்டுமா அல்லது தைப்பூச தன்னைக்கு மட்டும் நம்ம விரதம் இருக்க வேண்டுமா? அவரவருடைய வேண்டுதலை பொறுத்து. பொதுவா தைப்பூச விரதம் அப்படிங்கிறது மாலை அணிவித்து பாத யாத்திரையாக செல்லக்கூடியவர்கள் ஒரு 30 நாளோ 48 நாளோ விரதமாக இருப்பாங்க. அப்படி நாங்க பாத யாத்திரை போகல அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு நாள் விரதமாக இதை கடைபிடிப்பாங்க. பழனிக்கு பாத யாத்திரை செல்லக்கூடியவர்கள் கார்த்திகை மாதமே மாலை அணிந்து மார்கழி முழுவதும் அந்த விரதத்தை தொடர்ந்து தை மாதத்துல போய் முருகனை வழிபாடு பண்ணிட்டு வருவாங்க. இது தைப்பூசத்திற்கு நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான விரத முறை. பல பேரும் பாத யாத்திரையா இப்ப கூட நடந்துட்டே இருப்பாங்க. போய் முருகப்பெருமான தைப்பூசத்தை அன்னைக்கு தான் பார்க்கணும்னு இல்லை, அதுக்கு முன்னாடியோ அதுக்கு பின்னாடி ஒரு 10 நாளோ போய் முருக வழிபாட்டை செஞ்சுட்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். நாங்க பாத யாத்திரையெல்லாம் போறது இல்லம்மா, தைப்பூசத்துக்கு மட்டும் முருகனை வழிபாடு பண்றது எப்படி அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு ஒரே ஒரு நாள் தான் விரதம். அந்த ஒரு நாள் தைப்பூசத்தன்னைக்கு காலையிலிருந்து உபவாசமாக இருந்து முருகப்பெருமான வழிபாடு பண்ணிட்டு மாலையில முருகப்பெருமான அபிஷேக ஆராதனை நைவேத்தியம் எல்லாம் பண்ணிட்டு அதற்கு பிறகு உணவெடுத்துக் கொள்ளுதல் அப்படிங்கிறது ஒரு முறை. யார் இந்த விரதத்தை இருக்கலாம் அப்படின்னா முருகன் மேல காதலாக இருக்கக்கூடிய அனைவரும் இந்த விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக குழந்தைக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் முருகப்பெருமானை நினைச்சு இந்த வழிபாடு செய்வதும் சிறப்புக்குரியது. கல்யாணம் ஆகணும், எங்களுக்கு நோய் நீங்கணும், நிறைய பிரச்சனை இருக்குங்க எங்களுக்கு வாழ்க்கையில, பகை நிறைய இருக்கு, ஒரு வியாபாரத்துல எங்களால மேல வர முடியல, நினைச்ச விஷயத்தை எங்களால சாதிக்க முடியல, இந்த மாதிரி எல்லாம் வாழ்வியல் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அவர்கள் இந்த தைப்பூசத்தன்று விரதமாக இருந்து முருகப்பெருமான வழிபாடு பண்ணலாம். இப்போ பட்டினியா இருக்கிறதுங்கிறத பத்தி நான் எப்போதும் சொல்றதான், முடிஞ்சவங்க பட்னியா இருங்க, மற்றவங்க எளிமையாக ஏதாவது ஒரு பழச்சாரோ இல்லை ஒரு இளநியோ மோரோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு உங்களுடைய விரதத்தை இருங்க. மாசமா இருக்கிறவங்க தயவு பண்ணி விரதம் இருக்கலாமான்னு கேட்காதீங்க. ஏன்னா எப்போதுமே நான் சொல்றதான், கர்ப்பமா இருக்கிறவங்க உங்களை நம்பி இன்னொரு உயிர் இருக்கு, அதனால நீங்க உணவெடுத்து கொண்டு வழிபாட்டை மேற்கொள்ளலாம். பாலூட்டும் தாய்மார்களுக்கும் இது பொருந்தும். நாங்க முருகப்பெருமானை நினைச்சு விரதம் இருந்தோங்க தைப்பூசம் போன வருஷம், இந்த வருஷம் நாங்க மாசமா இருக்கிறோம், குழந்தை பிறந்த பிறகு இந்த விரதத்தை தொடரலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கு. அதுக்காக தான் இதையும் நான் சொன்னேன். குழந்தை பிறந்த பிறகு அடுத்த ஆண்டு நீங்கள் இந்த விரதத்தை தொடரலாம். இப்போ வழிபாட்டோடு நாம் முருகப்பெருமானை வழிபட்டு கொள்ளலாம். சரி, இந்த தைப்பூசத்தன்னைக்கு விரதம் எங்களால இருக்க முடியல, எளிமையாக நாங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாமா அப்படின்னா தாராளமா வழிபாடு பண்ணலாம். மிக முக்கியமான வழிபாடு தைப்பூசத்தன்று முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தல். விரதம் இருக்கக்கூடியவர்கள் பலரும் கோவில்ல காவடி சுமந்து சென்று முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்தல் அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய வழக்கம் எதுவோ பார்த்துக்கோங்க. பக்கத்துல இருக்கிற முருகர் கோவிலுக்கு ஒரு 1/2 லிட்டர் பால் வாங்கி கொடுங்க, பால் அபிஷேகம் பாருங்க. அந்த பால் அபிஷேகம் கோவில்ல போய் எங்களால பண்ண முடியாதுமாங்கிறவங்க வீட்டிலேயே முருகருடைய விக்கிரகத்துக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். எங்க கிட்ட முருகர் விக்கிரகம் இல்லம்மா, நாங்க முருகர் படம் தான் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறவங்க முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு நல்லா அலங்காரம் பண்ணி மலர்கள் எல்லாம் போட்டுட்டு ஒரு டம்ளர் பால் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. வீட்டில் வழிபடுவதற்கு ஏதாவது ஒரு இனிப்பு ஒன்று செஞ்சுக்கோங்க. சக்கரை பொங்கல் செய்யலாம், இல்லைன்னா பாயசம் செய்யலாம், ஏதோ ஒன்று செஞ்சுக்கோங்க. இந்த ஆண்டு தைப்பூசம் நமக்கு செவ்வாய்க்கிழமை அன்று வரக்கூடியதனால இன்னும் அதி விசேஷமாக முருகப்பெருமானுக்கு இந்த தைப்பூச விரதத்தை நம்ம வீட்டிலேயும் எடுக்கலாம், கோவில்ல போயும் எடுத்துக்கொள்ளலாம். காலையில எழுந்த உடனே நல்லா குளிச்சுட்டு தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு பலருக்கும் இன்னமும் ஒரு கேள்வி இருக்கு. விரதம் இருக்கிறவங்க, உடம்பு நல்லா இருக்கிறவங்க தலைக்கு நீராடி விட்டு முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்கள் எது கிடைக்குதோ சாத்தலாம். எப்போதுமே முருகனுக்கு சிவப்பு நிற மலர்கள் விசேஷமானது.
அதிலும் செவ்வாய்க்கிழமை வர்றதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சிவப்பு நிறத்துல எங்க ஊர்ல பூவே கிடைக்கல அப்படின்னா என்ன நிறத்துல கிடைக்குதோ அதை நீங்க சாத்துங்க. வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு தான் இதை நான் சொல்றேன். சாத்திட்டு நீங்க அபிஷேகம் பண்ண விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா ஒரு பால் அபிஷேகம் சுவாமிக்கு பண்ணிட்டு நல்லா சந்தனம் குங்குமம் எல்லாம் சுவாமிக்கு வச்சு தூப தீப ஆராதனை காட்டி என்ன படிக்கணும், திருப்புகழ் படிங்க. எப்போதும் நான் சொல்றதான், முருக வழிபாடுனாலே முதல்ல திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்க. திருப்புகழ் படிச்ச பிறகு அருணகிரிநாத சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கிற கந்தர் அலங்காரம் இருக்கு, கந்தர் அனுபூதி இருக்கு, அதெல்லாம் படிங்க. நான் ஏற்கனவே முருகப்பெருமானுக்கு படிப்பதற்கான சில முக்கியமான பதிகங்களும் நான் கொடுத்துருக்கேன் என்னுடைய குரல்ல. அதோடைய லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல சேர்க்கிறேன், அதையும் நீங்க படிக்கலாம். வேல் வகுப்பு படிக்கலாம், வேல் மாறல் படிக்கலாம். இல்லை நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், முருகர் விக்கிரகம் இல்லைங்க, ஆனா வேல் வச்சிருக்கிறோம், வேலுக்கு அபிஷேகம் செய்யலாமா? தாராளமா செய்யலாம். செய்துட்டு நீங்க இந்த பதிகங்கள் எல்லாம் படிச்சுட்டு நெய்வேத்தியமா நான் சொன்ன மாதிரி பால் வைங்க, பாயசம் வைங்க, என்ன இருக்கோ வைங்க. இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியலமா, நாங்கள் ஒரு ஹாஸ்டல்ல இருக்கிறோம், இல்லை நாங்கள் வெளியூர்ல வேலையில் இருக்கிறோம், எங்களுக்கு இந்த மாதிரி சமைச்செல்லாம் வைக்க முடியாது, 2 வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வைங்க போதும். இதெல்லாம் படிச்சு தீபதூப ஆராதனை காட்டுங்க. கோவிலுக்கு போக முடிஞ்சா போய் வழிபாடு பண்ணுங்க, அப்படி இல்லை அப்படின்னா வீட்டிலேயே இந்த வழிபாட்டை செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி தைப்பூசத்தன்னைக்கு வள்ளல் பெருமானாரையும் வழிபட வேண்டிய ஒரு உன்னதமான நாள். தைப்பூச திருநாள் என்பது வள்ளலார் ஜோதி ஸ்வரூபமாக நமக்கு காட்சி கொடுத்த திருநாள். அதனால மதிய நேரத்துல நாம வள்ளல் பெருமானாரையும் வழிபாடு பண்ணலாம். மதியானம் நாம என்ன உணவு செய்யறோமோ, இப்ப விரதமா இருக்கிறவங்க நாங்க சமைக்கலைங்க அப்படின்னா ஒரு தயிர் சாதம் மட்டும் பண்ணுங்க, அப்பம் பண்ணுங்க. ஏன்னா வள்ளல் பெருமானாருக்கு அது ரெண்டுமே ரொம்ப இஷ்டமானது. தயிர் சாதம், அப்பம். இல்லை நாங்கள் மதியம் சமைக்கிறோம், மற்றவங்கெல்லாம் வீட்டில் சாப்பிடுவாங்க அப்படின்னா சாதம், சாம்பார் இது என்ன வைக்கிறீங்களோ இலை போட்டு அதை நீங்கள் வள்ளல் பெருமானாருக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. ரொம்ப பெரிய கஷ்டமான வழிபாடெல்லாம் இல்லை. ஒரு திருவிளக்கு ஏற்றி நாம் செய்திருக்க பிரசாதத்தை வச்சுட்டு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, வள்ளல் பெருமானாருடைய மிகப்பெரிய தாரக மந்திரம் இதுதான். இது எத்தனை சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னா, ஒரு கொத்த வர்ற பாம்பு கூட இந்த மந்திரத்தினுடைய பலனால் தன்னை அடக்கி கொண்டு போய்விடுமாம். அப்பேற்பட்ட அருள் சக்தி நிறைந்த மந்திரம், பயத்தை போக்கக்கூடிய மந்திரம், ஆற்றல்களை பெற்றுத்தரக்கூடிய மந்திரம், நம்முள் இருக்கக்கூடிய ஞான ஜோதியை நாம் அறிந்து கொள்ளுவதற்கான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி வள்ளல் பெருமானாரை வழிபாடு பண்ணுங்க. அந்த உணவை அவருக்கு நீங்க நைவேத்தியம் பண்ணுங்க. பண்ணிட்டு கண்டிப்பா செய்ய வேண்டியது அன்னதானம். ஏன்னா நல்ல நாள்லயே நாம அன்னதானம் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். வள்ளலாருக்கு விசேஷமான தைப்பூசத்தன்னைக்கு ஒரு 4 உயிருக்கேனும் சாப்பாடு கொடுக்காம எப்படி இருக்கிறது? அதனால கண்டிப்பா அன்னைக்கு ஒரு 4 பேருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. நாங்களே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோமா அப்படின்னா ஒருத்தருக்காவது உணவு வாங்கி கொடுங்க. இல்ல ஒரு நாய்க்கோ ஒரு பூனைக்கோ இல்ல ஒரு காக்காய்க்கோ ஏதோ ஒரு ஜீவராசியினுடைய பசிப்பினிய போக்கணும். எல்லா உயிருக்கும் பசிப்பினியை போக்குவதையே தன் வாழ்நாளின் மிகப்பெரிய சாதனையாக செய்தவர் வள்ளல் பெருமானார். அதனால வள்ளல் பெருமானாருடைய வழிபாட்டையும் அன்னைக்கு மறந்துடாதீங்க. மாலையில கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய முடிஞ்சா செய்யலாம். இந்த ஆண்டு தைப்பூசம் எப்ப வருது, அதற்கான நேரத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்றேன். 11/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்று நமக்கு தைப்பூச திருநாள் அமைந்திருக்கிறது. 10/2/2025 மாலை 7:13 பூச நட்சத்திரம் ஆரம்பித்து 11/2/2025 மாலை 7:31 வரைக்கும் நமக்கு பூச நட்சத்திரம் அமைந்திருக்கிறது. ஆனா பௌர்ணமி என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நமக்கு 7:51 பிறகுதான் பௌர்ணமி நமக்கு ஆரம்பிக்குது. பௌர்ணமியும் பூசமும் காலையிலிருந்து சேர்ந்தே கிடையாது, வெறும் பூச நட்சத்திரம் மட்டும்தான் இருக்கு. மாலை 7:30 மணிக்கு மேலதான் நம்மளுக்கு இந்த பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வருகிறது. ஆக இந்த விரதத்தை இன்னைக்கு தான் நம்ம இருக்கணுமா அப்படின்னா, எப்போதுமே ஒரு விரதத்துல சில விரதங்கள்ல நட்சத்திரமும் சில விரதங்கள்ல திதிகளும் நமக்கு பிரதானமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதுல தைப்பூசம் இந்த விரதத்திலேயே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது பூச நட்சத்திரம் தான். அதனால கோவில்கள்லையும் சரி வழிபாடுகளிலேயும் சரி பூச நட்சத்திரம் எப்ப இருக்கோ அப்ப அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது கணக்கு. அந்த வகையில 11ஆம் தேதியே செவ்வாய்க்கிழமை அன்றே நமக்கு பூச நட்சத்திரம் என்பது இணைந்து வருகிறது. இது ரெண்டும் சேர்ந்த நேரத்துல நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை 7:30 மணிக்கு மேல ஒரு 8 மணிக்கு வச்சுக்கோங்களேன். ஒரு 8 மணிக்கு நாம பூச நட்சத்திரமும் இருக்கு, நமக்கு பௌர்ணமியும் இருக்கு. அப்போ முருகப்பெருமானுக்கு ஒரு டம்ளர் பால் வச்சு நீங்க நைவேத்தியம் பண்ணலாம். விரதம் இருக்கிறவங்க 6 மணிக்கே தான் அந்த விரதத்தை பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு, ஏன்னா சில பேர் ஏதோ ஒரு ஊருக்கு கிளம்புவாங்க, சாப்பிட முடியாது, அதனால 6 மணிக்கு கண்டிப்பா சாப்பிட்டுட்டு கிளம்பணும் அப்படிங்கிறவங்க சாப்பிட்டுடுங்க. இல்ல வீட்டில தாமா நாங்க இருக்கிறோம், பொறுமையா விரதம் விட்டுக்கலாம் அப்படிங்கிறவங்க இந்த ரெண்டும் சேர்ந்த பிறகு நீங்கள் விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளுதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதுல உங்களுக்கு எது சௌகரியமோ, எது உங்களுக்கு வாய்ப்பு அமைந்திருக்குதோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. உலக நாடுகள் முழுக்க மிக பிரபலமாக கொண்டாடக்கூடிய ஒரு உன்னதமான விழா தைப்பூச விழா. Malaysia, Ilangai, Singapore, London, America, கனடான்னு எல்லா நாடுகளிலும் வாழக்கூடிய முருக பக்தர்கள் முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்து காவடி சுமந்து அலகு குத்தி இப்படி பல்வேறு வகையாக முருகப்பெருமானை வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான இந்த தைப்பூச திருநாள்ல எல்லாரும் முருகனை வழிபாடு பண்ணி முருகப்பெருமானுடைய பேரருள் பெரும் கருணையை பரிபூரணமா பெறணும் அப்படின்னு நான் உள்ளன்போடு முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.